பாஜக கூட்டணி அதிமுகல இருந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க. இவங்களால தனியா முதல்ல களத்தை சமாளிக்க முடியுமா?
இல்ல, சமாளிக்க முடியுமா முடியாதாங்கிறது கேள்வி இல்லை. இறக்கி விட்டாச்சுன்னா நீந்திதான் ஆகணும். நீச்சல் தெரியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. கையை காலை உதறிட்டு தானே இருப்போம். ஒரு சாதாரண குழந்தையை தள்ளி விட்டீங்கன்னா பெரிய மனுஷனையும் நீச்சல் தெரியாதவனை தள்ளி விட்டா என்ன பண்ணுவான்? கையை காலை அசைப்பான். இப்படிதான் அசைக்கணும் கூட தெரியாதவங்க கூட அசைக்க ஆரம்பிப்பான். அதுபோல தேர்தல் நேரங்களில் மிக யதார்த்தமான சாதாரண சூழல்ல கூட எதையும் செய்ய துணிகிற பிஜேபி தேர்தல் களத்துல எல்லா வியூகங்களையும் எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்துவாங்க. அதுதான் அதுல ஒரு நிர்பந்தம். அந்த நிர்பந்தம் கலந்த ஒரு ஆயுதம் தான் நான் சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவர்கள் கொடுத்துட்டு இருக்கிற நிர்பந்தம். அது ஈவன் எடப்பாடிக்கே கூட அவர்கள் மறைமுகமாக நிர்பந்தம் கொடுக்குறாங்கன்னு நான் கேள்விப்படுறேன். அதனாலதான் இரண்டு மூணு நாட்களாக ஜக்கி வாசுதேவ் பேசுகிறார், அவர் பேசுறார், இவர் பேசுறார், திரும்பவும் பிஜேபி அணிக்குள்ள அதிமுக கொண்டு வந்துட்டோம்னு ஏன் சொல்றாங்க? அவர்களுக்கும் அந்த நிர்பந்தம் இருக்கு. அண்ணாமலையினுடைய துடுக்குத்தனத்தால், அவருடைய அவசர போக்கினால் சில அதிமுகவுடைய நிறுவனர்கள் தொடங்கி அதனுடைய தலைவர்களை அவர் கொச்சைப்படுத்தி சீண்டி பார்த்து அவர் செய்த விமர்சனம் தான் அதிமுக பிஜேபி கூட்டணி உடைவதற்கு மிக முக்கிய முதன்மை காரணம். சரிதானா? அப்போ அப்படி ஒரு தெரிஞ்சே அதை எடுத்தாங்களா, ஒரு ஸ்ட்ராட்டஜியா எடுத்தாங்களோ தெரியாது. அப்ப பிஜேபிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு கட்டாயம் இருக்கு. நான் என்ன வேணாலும் செஞ்சேன், தலைமை அனுபவிச்சது, அப்ப அதிமுக விலகி போனால் கூட எங்களாலும் ஒரு அணியை அமைக்க முடியும் அப்படின்னு காட்ட வேண்டிய நிர்பந்தம் பிஜேபிக்கு இருக்கு. இதுவரைக்கும் அவர்கள் அமைத்திருக்கிறதே பார்த்தா யாரையும் குறைச்சு மதிப்பிடுவோம். அஞ்சு ஓட்டு வச்சிருக்கிற ஒரு கட்சி போனா கூட அஞ்சு ஓட்டு வாக்கு வங்கியை வச்சிருக்கிற ஒரு கட்சி தான் நம்ம கௌரவமா சொல்லி பழகணும். யாரையும் கொச்சைப்படுத்துறதுல அர்த்தம் இல்லை. ஆனால் நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இருக்கிற பெரிய கட்சிகள் யாரு நாங்க போய் சேரலாம். அடையாளப்படுத்தப்பட்ட தனிப்பட்ட ஆளுமைகள் நிறைந்த ஆட்களை ஒரு ஒருத்தரையா சேர்க்கிறாங்க. ஜான் பாண்டியன் தொடங்கி ஜி கே வாசன் வரைக்கும் சேர்த்துட்டாங்க. நேற்றைக்கு sarath kumar கூட போய் சேர்ந்திருக்கிறார். ஆனால் தென் மாவட்டங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்த போகிற டெல்டாவிலும் சேர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்த நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கியை ஒரு என்ன சொல்றது அந்த அந்த ஆதரவு தளத்தை வைத்திருக்கிற ஓபிஎஸ்ஐயும் டிடிவி தினகரனையும் அவங்க சேர்க்க போறதா ஒரு பேச்சு இருக்கு. எடப்பாடிக்காக காத்திருக்கிறனாலதான் அவங்க அதை கடைசியா வச்சுக்கலாம்னு பாக்குறாங்க. மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறதா தான் எனக்கு கிடைக்கிற தகவல். அப்ப அவர்களும் சேர்ந்தால் மிக நிச்சயமாக பத்து சதவீதம்ங்கிறதெல்லாம் ரொம்ப சுலபமாக அவர்கள் கடந்து போவார்கள். இருபது வந்துடும் இருபத்தஞ்சு வந்துடும் நான் அப்படிலாம் மிகைப்படுத்தி சொல்ல விரும்பல. வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, அந்தந்த தொகுதியில அவர்கள் யாரை நிறுத்த போறாங்க, அவர்களுக்கு எதிரணியில் திமுக கூட்டணியில் யார் நிற்கிறார், வலுவான வேட்பாளரா, பலம் இழந்தவரா, நிர்பந்தத்தால் நிற்கிறாரா, இல்ல கட்டாயப்படுத்தப்பட்டு அந்த கட்சியால் திணிக்கப்பட்டாரா அப்படின்ற அந்த பலவீனங்களை வச்சுதான் பிஜேபியில யார் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். இப்போதைக்கு அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் தங்கள் அணியை முதல்ல பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குங்கிறத மறுக்க முடியாது.
நீங்க சொல்ற மாதிரி பிஜேபி அணி ஒருவேளை வலுவாக கட்டமைக்கும் பட்சத்துல ஒரு ஒரு சில தொகுதிகள்லயாச்சும் இரண்டாவது இடம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
ஏன் நாமளே நம்ம ஏன் தீர்ப்பு எழுதணும்?
அதிமுகவோ
அவர்கள் ஏன் வெற்றி பெறக்கூடாதுன்னு இருக்கா? நான் சொல்லட்டுமா? தினகரன் அந்த அணியில சேர்றார், எஸ் sarath kumar சேர்ந்துட்டார். இவர்கள்லாம் நிக்கிற தொகுதியில எதிரணி வேட்பாளர் பலவீனமாக இருந்து, இல்ல இவர்களுக்கான ஆதரவு தலைமை ஆச்சரியப்படத்தக்க தகவல அதிகமாக இருந்து அவர்கள் ஜெயிக்க கூடாதா? கன்னியாகுமரியில பொன்னார் நிக்கிறான்னு வச்சுப்போம். அங்கே ஒரு வித்தியாசமான தொகுதி, மூன்று அணிகள்லையும் யார் வேட்பாளர்னு பார்த்துதான், அல்லது நாலாவது அணியில இப்ப நாம் தமிழர் மாதிரி ஆட்கள் எந்த சமுதாயத்தை போடுறாங்க, அவர் எவ்வளவு வாக்குகளை பிரிப்பார் அப்படின்லாம் சில கணக்குகளை வச்சுதான் வெற்றி பெறது யாருமே கன்னியாகுமரி தீர்மானிக்க முடியும் இல்லையா? அப்போ பொன்னாருக்கு அங்கே சீட்டு கொடுத்தா அது என்ன ஆகும்? இல்ல இதெல்லாம் தாண்டி விஜயதாரணிக்கு கொடுக்குறாங்கன்னா பொன்னாருடைய ஆதரவாளர்கள் ஒத்துழைப்பாங்களாம். இப்படி இப்ஸ் அண்ட் பட்ஸ் உள்ளூர் அரசியல் நிறைய இருக்கு. தொகுதிகள் யாருக்குன்னு முடிவாகட்டும், எல்லா அணிகளும் உருவம் அடையட்டும், அந்த அணிகள் சார்பா யாரு வேட்பாளர்னு தெரிஞ்ச பிறகுதான் ஜெயிக்கிறத பத்தி எல்லாம் நம்ம வியூகம் பண்ண முடியும். இப்போதைக்கு பிராடா சொன்னா அந்தந்த தனிநபர் செல்வாக்கால சில தொகுதிகள் வெற்றியை நோக்கி போகலாம். இரண்டாம் இடம்னு நம்மளே சொல்லணும் அவசியம் இல்லை. ஜனநாயகத்துக்கு அது நல்லது. யார் ஒருவர் ஏன் சுயேட்சை ஒருத்தர் வெற்றி பெறக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? சுயேட்சைகளும் வெற்றி பெற்ற தேர்தல் களம் தான் தமிழ்நாட்டு அரசியல் களம்.
அண்ணாமலை எடுத்திருக்கும் இந்த அரசியல் பத்தி சில விமர்சகர்கள் சொல்வது வந்து, இவரோட இந்த முடிவுனால வாக்கு சதவீதம் உயர்ந்தா போதும், நமக்கு வெற்றி எல்லாம் வேணாம், நம்ம வந்து வாக்கு சதவீதத்தை உயர்த்திக்கிட்டு வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல இருபத்தி ஆறுல பலமா களம் காணலாம் அப்படின்னு அண்ணாமலை ஒரு திட்டம் வச்சிருக்கிறதா தெரியுது. அதே நேரத்துல மத்த தலைவர்கள் வந்து இல்ல நம்ம ஜெயிச்சாகணும், ஒரு ஒன்னு ரெண்டு தொகுதிகள்லயாச்சும் நம்ம வெற்றியை உறுதிப்படுத்தி காட்டணும் அப்படின்னு ஒரு முனைப்போட செயல்படுறாங்க மத்த தலைவர்கள் அப்படின்லாம் சொல்லப்படுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது பிஜேபியிலேயே பிற தலைவர்களை பத்தி சொல்றீங்களா நீங்க?
பிஜேபியில் இருக்கும் பிற தலைவர்கள் வந்து வெற்றி பெறணும்னு முனைப்போட இருக்காங்க. ஆனா அண்ணாமலை வந்து முழுசா வெற்றியை நோக்கி போக வேண்டாம், நம்ம வாக்கு சதவீதத்தை உயர்த்துவோம், தமிழ்நாட்டுல நாங்க இருக்கோம்னு காட்டுவோம்னு நினைக்கிறதா தெரியுது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, எல்லா கட்சியிலையுமே ஒரு குரலுக்கு மதிப்பளிக்கிற தனிநபர்கள், தனிப்பட்ட தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். அண்ணா திமுக பலதரப்பட்ட கருத்து இருக்கு, திமுக பலதரப்பட்ட கருத்து இருக்கு. எதுக்கு காங்கிரஸ் இப்ப இன்னும் எழுத்து தூக்கி போட்டு வாங்கன்னு சொல்ற தலைவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. எந்த சூழலையும் காங்கிரஸை கை விட்டுறாங்க, நமக்கு நல்லது இல்லைன்னு சொல்ற தலைவர்களும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி அந்த கட்சியுடைய தலைவர் எடுக்கிற முடிவு தான் கடைசி வரைக்கும் அது இறுதியாக இறுதியாக வெளிப்படும். அந்த வகையில இன்னைக்கு தமிழ்நாடு பிஜேபி தலைவராக இருக்கிற அண்ணாமலையுடைய கருத்து தான் மேலிடத்தில் இருக்கும். அந்த அண்ணாமலைக்கு பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் ஒரு உரிய என்ன சொல்றது ஒரு சலுகையை, ஒரு சுதந்திரத்தை கொடுக்கறத நம்மளால சில விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. சோ மற்றவர்களுக்கு மாற்று கருத்து இருந்தா கூட அண்ணாமலை நினைக்கிறதா இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஒரு வகையில் இது சரிதான். வாக்கு சதவீதத்தை உயர்த்தலாம்னு சொல்றது. சரி, உயர்த்தி என்ன பண்ண போறீங்க? சரி, ஒரு ஏழு எட்டு கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிடுறாரு, பதினெட்டு சதவீதம் வாக்குகளை வாங்கிறாரு. போனோட பதினேழு வாங்கணும் பாத்தீங்களா, ஒரு பெர்சன்ட் கூடி. சரி, எதுக்கு காசா பணமா? இருபது சதவீதம் கூட அவங்க வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு பெர்சன்ட் கூட வாங்கிட்டாங்க. அதனால என்ன பிரயோஜனம்? அந்த இருபது சதவீதத்துல பிஜேபியினுடைய வாக்கு சதவீதத்தை உங்களால கண்டறிய முடியுமா? அதுக்கு ஃபார்முலா இருக்கா?
மக்களையும் தொண்டர்களையும் ஏமாற்றக்கூடாதுன்னு நான் சொல்றேன். அந்த ஃபார்முலா நாம் தமிழரை தவிர, ஏன் நாம் தமிழர்னு சொல்றேன், நாற்பது தொகுதியிலையும் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் அவர் நாம் தமிழர் சார்பா கேண்டிடேட்டை போடுறாரு. அவர் ஒருவர் தான் வாக்கு சதவீதத்தை நிரூபிச்சு காட்ட முடியும். வேற எந்த கட்சிக்கும் திமுக உட்பட யாரும் எங்களுடைய வாக்கு சதவீதம் இதுதான் சொல்ல முடியாது. சரிதானா? அப்போ பிஜேபி மட்டும் நான் இந்த வாக்கு சதவீதத்தை அஞ்சுல இருந்து இப்ப நான் எட்டுக்கு கொண்டாந்துட்டேன், பன்னெண்டுக்கு கொண்டு வந்துட்டேன், அந்த இருபதுல பிஜேபியோட பெர்சன்டேஜ் எவ்வளவுதான், எப்படி சார் கணக்கெடுப்பீங்க? அந்த அணி ஒரு கௌரவமான வாக்குகளை வாங்குவதற்கு அண்ணாமலை ஒரு காரணமா இருந்தான்னு கிளைம் பண்ணிக்கலாமே தவிர அதை தாண்டி வேற எதையுமே யாரும் பிரயோஜனப்படுத்த முடியாது. ஒரு இடத்தில் வெல்வது கூட பிஜேபிக்கு இன்னைக்கு நிலைமைக்கு அது கஷ்டம்தான். வேட்பாளர் முடிவாகாத நேரத்துல நான் சொல்றேன்.